நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote. இவங்க வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஆப்குள்ளே வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை சாமானுமே கிடைக்கும். எல்லாமே விலை குறைவாக நல்ல தரமான பொருட்களாக கிடைக்கும். நம்பி வாங்கலாம். ஒரு டைம்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். வேறு ஆப்பில் நீங்கள் அடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறதே விட்டுருவீங்க. அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியோடு இருக்கும். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வந்து சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கான மசாலா பொடி வந்து எப்படி தயாரிக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீரகம், இதில் காட்டிக்கிற பிக்சர்ஸ் எல்லாமே சீரகம், ஏலக்காய், குருமிளகு, கொத்தமல்லி, இது மிளகாய், வரமிளகாய், பட்டை சோம்பு, ஸ்டாரு, அப்புறம் வந்து இது எல்லாமே நல்லா பொடியாக இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதை வந்து எப்படின்னா அரைக்காததுக்கு முன்னாடி இந்த மாதிரி வறுக்கணுங்க. கடையில் வந்து அப்படியே பச்சையாக இருக்கும். அதனால் வந்து இப்படி ஒவ்வொரு பொருளையும் நம்ம எடுத்து வந்து அரைக்காததுக்கு முன்னாடி வந்து இப்படி வறுத்து எடுத்துக்கிறோம். பார்த்திங்கன்னா இந்த மிளகாய், வர மிளகாய், எத்தனை மிளகாய் போட்டிருக்குன்னு பாருங்கள். நான் வந்து அரை கிலோ குழம்புக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அரை கிலோ மட்டனுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். சீரகம் மட்டும் எல்லாமே அதுலேருந்து பிக்சர்ஸ் காட்டின எல்லாமே பார்த்திங்கன்னா முதல்ல வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா நைஸாக அந்த தேங்காய் சட்னி அரைக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அப்படின்னா தான் அந்த குழம்பு வந்து நல்லா சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா வர வரன்னு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி நான் மட்டனை வந்து 1க்கு 2-3 டைம் கழுவிட்டேன். அரை கிலோ மட்டனு கழுவிட்டு இந்த மாதிரி குக்கரில் போட்டு ஒரு டைம் வந்து விசில் விட்டுக்கணும். நான் கேட்டால் வந்து 7 விசில் விட்டேங்க. ஒவ்வொருத்தர் உப்பு தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட வேண்டியிருக்கும். எங்கள் வீட்டில் நல்ல தண்ணி, அதனால் வந்து ஒரு 7 விசில் வரைக்கும் விட்டேன் மட்டன். இல்லைன்னா வந்து நேராக நம்ம சட்டியில் போட்டு வேக வச்சோம்னா வேகாது. அதனால் நம்ம வந்து இப்போ கழுவி எடுத்து போட்டாச்சு. இப்போ இந்த மசாலாவும் ரெடியாக பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ குக்கரில் போட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 7 விசில் விடலாம் அப்படின்ட்டுக்காக வேண்டி குக்கரில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி குக்கரில் விட்டு ரொம்ப தண்ணியும் அதிகமாக ஊற்ற வேண்டாம். ஒரு அது மூழ்கிற அளவுக்கு ஒரு 1/4 இன்ச்சு மூழ்கி 1/4 இன்ச்சு எச்சா இருக்கிற மாதிரி தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டுட்டு ஒரு 7 விசிலேருந்து 8 விசில், நீங்கள் உப்பு தண்ணியாக இருந்தால் இன்னும் 2 விசில் சேர்த்தியும் கூட விட்ருங்க. நான் வந்து நல்ல தண்ணி தான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா காட்டுறது எப்படி வெந்துட்டுருக்குன்னு நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் மட்டனுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு எச்சா தண்ணியை ஊற்றி வச்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து சட்டியில் வைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து தண்ணி நம்ம குக்கர் விசில் விட்டதுக்கப்புறம் நான் காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்ச மசாலாலாம் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 2 விசில் விட்றோம். அப்போ அந்த மசாலா வந்து நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி mutton kulambu ரெடி. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா டேஸ்டியான குழம்புகள் வேணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமுத்திடுங்க. வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.